நம்பிக்கையாளர்களே, சில ஏழைகள் இருக்கின்றார்கள். அவர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கென்றே தங்களை முற்றிலும் அர்ப்பணம் செய்து ஒதுக்கி கொண்டதால் தங்கள் சொந்த வாழ்விற்கு பொருளாதாரம் தேடக்கூட பூமியில் நடமாட சாத்தியப்படாதவர்களாக இருக்கின்றனர். அப்போ அல்லாஹ் என்ன சொல்றான், சில ஏழைகள் இருக்காங்க, அவங்க அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காகவே தங்களை அர்ப்பணம் செய்து ஒதுக்கி கொண்டார்கள். சில பேர் இருக்கிறாங்க, அவங்க இவங்க யாரு அப்படின்னா திண்ணை தோழர்கள்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த மஸ்ஜிது நபவியில திண்ணையிலே ஒரு முந்நூறு பேர் இருப்பாங்க. இளைஞர்கள், அவங்க யங்ஸ்டர்ஸ், பல்வேறு ஊரில் இருந்தவங்க, லோக்கலில் இருக்கிறவங்க, அந்த வீட்டில் இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாமே வந்து அங்கே திண்ணை தோழர் ரிசர்வ்லேயே இருப்பாங்க. ரிசர்வ் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இராணுவத்தில் வச்சுருப்பாங்க. மெயின் இராணுவம் ஒன்று இருக்கும், பிஎஸ்எஃப்னு அந்த ரிசர்வ் ஃபோர்ஸ்னு ஒன்று தனியாக இருக்கும். அது வந்து ரிசர்வில் வச்சுருப்பாங்க. இந்த இராணுவத்துக்கு ஏதோ எக்ஸ்ட்ரா வேலை இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா தேவைப்பட்ட அந்த படை வந்து அனுப்பும். ஏதோ ஒரு புயல் வந்துருச்சு, ஏதோ ஒரு இப்போ இந்த ரயில் இதாயிருச்சா, அப்போ அதை மீட்கிறதுக்கு அந்த படை யூஸ் பண்ணுவாங்க. இந்த ரிசர்வ்ல இருப்பாங்க. அந்த இராணுவத்துக்கு அந்த எல்லையை பாதுகாக்கிறதுக்கு அந்த இராணுவம் தனியாக இருக்கும். அங்கே ஆள் பத்தலை, ஒரு இடத்துல போர் நடக்குதுன்னா எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் இங்கேருந்து கிளம்பி போகும். அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு ஃபோர்ஸாக அவங்க யார் இருந்தாங்க, திண்ணை தோழர்கள் முந்நூறு பேர் நானூறு பேர் அவங்க இருந்தாங்க. எனி டைம் அவங்க ரசூல்லா பக்கத்திலே இருப்பாங்க. ஏன்னா ரசூல்லா எப்போ எங்கே கிளம்பி போக சொல்லுவாங்கன்ட்டு தெரியாது. அதனால் அவைலபிளாக இருப்பாங்க.